ஓம் சர்க்குரு ஸ்ரீனிவாச சித்தர் சுவாமிகள் திருவடி போற்றி. மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை ஆடி பதினெட்டு ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசி. வியாபார சிந்தனைகள் மேம்படும். அரசு பணிகளில் ஆதாயம் உண்டாகும். விவசாயம் தொடர்பான ஆலோசனைகள் கிடைக்கும். மனதளவில் புதிய சிந்தனைகள் பிறக்கும். அதிகார பணிகளில் கவனத்துடன் இருக்கவும். ஆன்மீக காரியங்களில் தெளிவு பிறக்கும். லாபம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். அஸ்வினி மதிப்பு அதிகரிக்கும். பரணி ஆலோசனைகள் கிடைக்கும். கிருத்திகை தெளிவுகள் பிறக்கும். ரிஷபராசி அன்பர்களுக்கு உறவினர்களின் வழியில் விட்டு கொடுத்து செல்லவும். ஆராய்ச்சி கல்வியில் அலைச்சல்கள் ஏற்படும். விவசாய பணிகளில் பொறுமையுடன் செயல்படவும். செயல்பாடுகளில் இருந்து வந்த மந்தத்தன்மை விலகும். மற்றவர்களின் தேவைகளை அறிந்து நிறைவேற்றி வைப்பீர்கள். புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். நலம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். கிருத்திகை விட்டு கொடுத்து செல்லவும். ரோஹிணி மந்தத்தன்மைகள் விலகும். மிருகசிரீட்சம் சாதகமான நாள். மிதுனராசி அன்பர்களுக்கு புதிய முயற்சிகளில் சிந்தித்து செயல்படவும். உடன் பிறந்தவர்களின் வழியில் விட்டு கொடுத்து செல்லவும். சிறு தூர பயணங்களால் அலைச்சல்கள் ஏற்படும். விளையாட்டான பேச்சுக்களை குறைத்து கொள்வது நல்லது. வருமானத்திற்கான இடம்பெயர்தல் சிலருக்கு மாற்றத்தை ஏற்படுத்தும். நிதானமான செயல்பாடுகள் நம்பிக்கையை அதிகரிக்கும். விவேகம் வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மிருகசிரீட்சம் சிந்தித்து செயல்படவும். திருவாதிரை அலைச்சல்கள் ஏற்படும். புனர்பூசம் நம்பிக்கை அதிகரிக்கும். கடகராசி அன்பர்களுக்கு நண்பர்களின் மூலம் சாதகமான உதவிகள் கிடைக்கும். புதுமையான விஷயங்களில் ஆர்வம் ஏற்படும். அதிகார பதவியில் இருப்பவர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். சகோதரர்களின் வழியில் ஆதரவான சூழ்நிலை உருவாகும். பெரியோர்களின் சந்திப்பு மனமாற்றத்தை உருவாக்கும். உத்தியோகத்தில் நிர்வாகத் திறமை வெளிப்படும். செலவுகள் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். புனர்பூசம் உதவிகள் கிடைக்கும். பூசம் ஆதரவான நாள். ஆயில்யம் திறமைகள் வெளிப்படும். சிம்மராசி அன்பர்களுக்கு தந்திரமாக செயல்பட்டு எண்ணியதை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். உறவினர்களின் வழியில் மதிப்பு உயரும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். நீண்ட நாள் சிக்கல்கள் குறையும். உத்தியோகப் பணிகளில் முக்கியத்துவம் அதிகரிக்கும். வியாபார பணிகளில் லாபம் மேம்படும். பரிசு கிடைக்கும் நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மகம் எண்ணியதை முடிப்பீர்கள். பூரம் சிக்கல்கள் குறையும். உத்திரம் லாபம் அதிகரிக்கும்.
கன்னிராசி அன்பர்களுக்கு ஆன்மீக பணிகளில் புரிதல்கள் ஏற்படும். தனிப்பட்ட விஷயங்களில் கவனம் வேண்டும். வெளியூர் பயணங்களில் சிந்தித்து முடிவெடுக்கவும். மூத்த உடன்பிறப்புகள் ஆதரவாக செயல்படுவார்கள். தடைபட்ட வரவுகள் கிடைக்கும். கற்பனை துறையில் முன்னேற்றம் உருவாகும். சேமிப்பு தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். அமைதி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் இளம் சிவப்பு நிறம். உத்திரம் புரிதல்கள் ஏற்படும். ஹஸ்தம் ஆதரவான நாள். சித்திரை முன்னேற்றம் உண்டாகும். துலாம் ராசி அன்பர்களுக்கு அரசு பணிகளில் சாதகமான சூழல்கள் அமையும். சக ஊழியர்களிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். இழுபறியான பணிகளை செய்து முடிப்பீர்கள். சமூகம் சார்ந்த பணிகளில் புதிய சிந்தனைகள் பிறக்கும். கல்வி பணிகளில் ஆர்வம் அதிகரிக்கும். கமிஷன் துறைகளில் லாபம் மேம்படும். அரசு பணிகளில் இருந்து வந்த இழுபறிகள் நீங்கும். பகைகள் விலகும் நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் பொன் நிறம். சித்திரை சாதகமான நாள். சுவாதி சிந்தனைகள் பிறக்கும். விசாகம் இழுபறிகள் நீங்கும். விருச்சிகராசி அன்பர்களுக்கு எதிலும் தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். கல்வியில் சில மாற்றமான சூழல்கள் அமையும். மறதி சார்ந்த பிரச்சனைகள் குறையும். தாய் வழி உறவுகளில் நெருக்கடிகள் ஏற்படும். கடன் பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். வியாபாரத்தில் மேன்மை உருவாகும். மனை விருத்திக்கான முயற்சிகள் கைகூடும். கவலைகள் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். விசாகம் மாற்றமான நாள். அனுஷம் நெருக்கடிகள் நீங்கும். கேட்டை முயற்சிகள் கைகூடும். தனுசு ராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் குறையும். கணவன் மனைவி இடையே புரிதல்கள் ஏற்படும். நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு தெளிவு பிறக்கும். பணி நிமித்தமான அலைச்சல்கள் மேம்படும். வெளி வட்டாரத்தில் புதிய அனுபவம் ஏற்படும். வியாபார பணிகளில் வரவுகள் அதிகரிக்கும். கனிவு வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் சாம்பல் நிறம். மூலம் வேறுபாடுகள் குறையும். பூராடம் தெளிவுகள் பிறக்கும். உத்ராடம் அனுபவம் ஏற்படும். மகர ராசி அன்பர்களுக்கு எதிர்காலம் சார்ந்த சில முடிவுகளை எடுப்பீர்கள். நீண்ட நாள் தடைப்பட்ட பணிகளை செய்து முடிப்பீர்கள். துணைவர் பற்றிய சிந்தனைகள் மேம்படும். தம்பதிகளுக்குள் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் உருவாகும். நண்பர்களின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள்.
முன் கோபத்தினை குறைத்து கொள்வது நல்லது. வியாபார பணிகளில் கூடுதல் கவனத்துடன் இருக்கவும். உதவிகள் கிடைக்கும் நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். உத்ராடம் முடிவுகள் பிறக்கும். திருவோணம் புரிதல்கள் ஏற்படும். அவிட்டம் கவனத்துடன் இருக்கவும். கும்பராசி அன்பர்களுக்கு பழைய முதலீடுகளால் சில சஞ்சலங்கள் ஏற்படும். போட்டி விஷயங்களில் சூழ்நிலை அறிந்து செயல்படவும். நினைத்த சில பணிகளால் அலைச்சல்கள் அதிகரிக்கும். உத்தியோக பணிகளில் ஆர்வமின்மை ஏற்படும். எதிர்பாராத சில செலவுகளின் மூலம் நெருக்கடிகள் உருவாகும். மனதளவில் பற்றற்ற தன்மை ஏற்படும். ஆதரவு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் கரும் சிவப்பு நிறம். அவிட்டம் சஞ்சலங்கள் ஏற்படும். சதயம் அலைச்சல்கள் அதிகரிக்கும். பூரட்டாதி நெருக்கடியான நாள். மீனராசி அன்பர்களுக்கு பெற்றோர்களின் ஒத்துழைப்பு மேம்படும். குழந்தைகளின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். வியாபார அபிவிருத்திக்கான சூழல்கள் உருவாகும். புதிய முயற்சிகளில் அனுகூலம் ஏற்படும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். நினைத்த காரியம் நிறைவேறும். நீண்ட தூர பயண வாய்ப்புகள் கைகூடும். நம்பிக்கை வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். பூரட்டாதி ஒத்துழைப்பு மேம்படும். உத்திரட்டாதி அனுகூலம் ஏற்படும். ரேவதி வாய்ப்புகள் கைகூடும். நாளைய பதிவில் சந்திப்போம். நன்றி.